வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் பாஜக வேட்பாளர் தோல்வியடைந்தார். இதையடுத்து பாஜக எம்எல்ஏக்கள் ரகசிய ஆலோசனை நடத்தி முதல்வர் மற்றும் அமைச்சர்களை மாற்ற வேண்டும் என கவர்னரை சந்தித்து முறையிட்டனர். அரசியல் ரீதியாக தன்னால் எதுவும் செய்ய முடியாது என கவர்னர் கைவிரித்ததால் கட்சி மேலிட தலைவர்களை சந்திக்க அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றனர். மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி தலைமையில் எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட், வெங்கடேசன் மற்றும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் அங்காளன், சிவசங்கரன், கொலவள்ளி அசோக் ஆகியோர் டெல்லி சென்றனர். டெல்லியில் அவர்கள் கட்சித் தலைவர் நட்டா மற்றும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா உள்ளிட்டோரை சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். பாஜக எம்எல்ஏக்களின் டெல்லி பயணம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் மொத்தம் மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது ரேஷன் கார்டுகள் உள்ளன. இதில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கார்டுகள் வறுமைக் கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் சிவப்பு ரேஷன் கார்டுகள். சிவப்பு கார்டு வைத்திருப்பவர்களுக்கு கூடுதல் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. வசதி படைத்தவர்கள் பலரும் சிவப்பு ரேஷன் கார்டு வைத்திருப்பதாக குடிமைப் பொருள் துறைக்கு புகார் வந்தது. இதையடுத்து அதிகாரிகள் ரேஷன் கார்டுகளுக்கு தணிக்கை செய்தனர். அதில் முப்பத்தைந்தாயிரம் சிவப்பு கார்டுகள் வசதி படைத்தவர்கள் பயன்படுத்தி வந்தது உறுதியானது. இதையடுத்து முப்பத்தைந்தாயிரம் சிவப்பு கார்டுகளை நீக்க அரசு முடிவு செய்தது. இதன் விவரம் இணையத்தில் வெளியிடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட புரூக்லாண்ட் பகுதி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு மனை பிரிவாக பிரிக்கப்பட்டது. அப்போது எழுபத்தி ஓரு சென்ட் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்டு நகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த இடத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கன்னியாகுமரியை சேர்ந்த ஜான் பிரிட் வினில் என்பவர் அபார்ட்மெண்ட் கட்டினார். விசாரணைக்கு பின் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அபார்ட்மெண்டிற்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். இது தொடர்பான வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நடந்தது. விசாரணை செய்த ஹைகோர்ட் அபார்ட்மெண்ட்டை இடித்து நகராட்சியிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டது. இதையடுத்து ஆர் டி ஓ சதீஷ்குமார் மற்றும் நகராட்சி ஆணையாளர் சசிகலா முன்னிலையில் பொக்லைன் உதவியுடன் அபார்ட்மெண்ட் இடிக்கும் பணி துவங்கியது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அபார்ட்மெண்ட் இடிக்கும் பணி நாளை நிறைவடையும் என நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகள் தமிழக எல்லையோரம் அமைந்துள்ளது. இங்கு கடந்த காலங்களில் எல்லையோர மற்றும் வனப்பகுதிகளை ஒட்டிய கிராமங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வது அதிகரித்து காணப்பட்டது. தற்போது அவை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் காய்ச்சுதல் மற்றும் விற்பனை செய்வதை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பந்தலூர் அருகே அம்பலமூலா பகுதியில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் இணைந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். கள்ளச்சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம் என தெரிந்தும் பல்வேறு கிராமங்களில் குறைந்த விலைக்கு சாராயம் கிடைக்கும் என்பதால் பலரும் கள்ளச்சாராயத்தை நாடி வருகின்றனர். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை மக்கள் உணர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவது மற்றும் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும். இதை கட்டுப்படுத்தும் வகையில் தமிழக அரசு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்பவர்கள் மீது பத்து லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் சிறை தண்டனை அறிவித்துள்ளது.
எனவே பொதுமக்கள் கள்ளசாராயம் காய்ச்சுவதையும் விற்பனை செய்து தடுப்பதற்கு அதிகாரிகளுடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கிராம பகுதிகளில் கள்ளசாராயம் காய்ச்சுவது தெரிந்தால் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் தெரிவிக்கும் நபரின் பெயர் மற்றும் விவரங்களில் ரகசியம் காக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். நிகழ்ச்சியில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் பழங்குடியினர் பங்கேற்றனர்.
உடம்புல உள்ள எல்லா பாதிப்பு ஏற்படுது. துணை நினைவுல பிள்ளைங்க வளர்க்க முடியாத போயிடும், பிள்ளைங்க குடும்பத்தில் சண்டை வரும், உடல் உறுப்பு கெட்டு போயிடும். இதெல்லாம் எல்லாமே தெரிஞ்ச விஷயம். எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு பாதிப்புகளும் தெரியும். அதை உங்க எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் தயவு செய்து அதை யாரும் செஞ்சிடாதீங்க. அது மாதிரி யாரும் செஞ்சா கொஞ்சம் இருங்க, அமைதியாக பெரியவங்க கொஞ்சம் இருங்க. அது மாதிரி யாருங்க வந்து செஞ்சாங்கன்னா கொண்டாங்க கூட எங்களுக்கு தகவல் தெரியுங்க. ரகசியமாக வச்சுட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
பத்து லட்சம் ரூபாய் அபராதம்.
அபராதம் எந்த
அபராதம் வந்து பத்து லட்சம் ரூபாய் கட்டணும், ஆயுள் தண்டனை. சரியா? இதெல்லாம் புது ஆக்ட் இப்ப எனாக்ட் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறது வில்லேஜஸ்ல, இந்த மலைப்பகுதியில அந்த பக்கம் எதுவும் ஊழல் போடுறது, அந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா ரகசியமா போலீஸ்க்கு தகவல் சொல்லுங்க.
இருங்க பெரியவங்க. அது சட்டங்கள் வந்து யாரும் வக்கீல் சொன்னா கூட அவங்க எடுக்க முடியாது, பெயில் எடுக்க முடியாது. அது மாதிரி சட்டம் எடுக்க முடியாது.
வெளியில எடுக்க முடியாது, உள்ளதான் இருக்கணும்.
பத்து லட்சம் பணம் கட்டணும், உள்ள இருந்துடும் லைஃப் பூரா. அது மாதிரி அரசு விதிச்சிருக்கு.
லைஃப் பூரா உள்ள இருக்கணும்.
அதை தெளிவா தெரிஞ்சுங்க. அது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னாள் கவர்னர் தமிழிசை தரிசனம் செய்தார். அவரை பாஜகவினர் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.
கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த கூட்டத்திற்கு நிர்வகிக்கும் அளவிற்கு ஏற்பாடுகள் இருக்கிறதா என்றால் இல்லை. பெண்கள் அதிகமாக வருகிறார்கள், வயதானவர்கள் அதிகம் வருகிறார்கள். அதனால் அவங்க இந்த பக்கி காரெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்தணும். அங்க கட்டுமான பணி மிக வேகமாக நடைபெற வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கை. நாங்க கோயில்ல இருக்கும்போதே சில பக்தர்கள் இந்த கோரிக்கையை வைத்தாங்க. கட்டுமான பணி நடந்து கொண்டிருப்பதனால் அதிக கூட்டம் வரும்போது கூட்ட நெரிசல். இன்னொன்று, அங்க கடற்கரையில சூரசம்ஹாரம் போன்ற பெரிய விழாக்கள்லாம் நடைபெறுகிறது. ஆனா அங்க இந்த ராட்சச அலைகள் இப்பொழுது அதிகமா வந்து பெண்கள் குளிப்பதற்கு, ஆண்கள் இவங்கெல்லாம் குளிக்கும் பொழுது அது வந்து அவங்க ராட்சச அலை அவர்கள் கால் முறிவு ஏற்படும் அளவிற்கு கூட வருகிறது என்ற செய்தி நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆக இந்த இடத்தில் விஞ்ஞான பூர்வமாக பாதுகாப்பான சூழ்நிலை, கழிப்பட வசதிகள், அதே நேரத்துல அவர்களுக்கு எந்தவித அபாயமும் ஏற்படாமல் பக்தர்களுக்கு ஒரு வசதியை செய்து கொடுப்பது, இதை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இந்த ராட்சச அலைகள் ஏன் வருகிறது, ஏன் இந்த நிலை ஏற்படுகிறது என்பதை விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ந்து அதற்கான தீர்வை ஏற்படுத்த வேண்டும். மற்ற மக்கள் வாழ்வாதாரத்திற்கு பல ஏற்பாடுகளை செய்வதில் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் பக்தர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக அத்தனை முயற்சிகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் சாதாரணமாவே ஒரு ஆமை வேகத்துலதான் பயணிக்கிறது. அது கட்டுமான பணியாக இருக்கட்டும், அது நிர்வாக ரீதியான பணிகளாக இருக்கட்டும். உதாரணத்திற்கு இங்க மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது நான் இங்க வந்தேன். அப்ப வந்து முக்காணி பாலம், ஏரல் பாலம் எல்லாம் முற்றிலுமாக சீரழிந்து போனது.
ஆனா அதை இன்னும் சீர் செய்யல. அடுத்த மழை வரவும் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்ல, இது ஒரு பலமான அரசு. இத எதிர்கட்சியா கேக்குறேன். இப்ப நாற்பது பேர் இங்க முழுமையா போனாங்க. தமிழகம் புதுச்சேரி என்ன பலன்பா? தமிழகத்துல இருந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருந்தா அவங்க பல பணிகளை தமிழகத்திற்கு முன்னெடுத்து செல்வார்கள். இவங்க என்ன சத்தம் போடுவாங்க, கூச்சல் போடுவாங்க, அதுதான் இவங்களோட பணியா இருக்க முடியும். அதனால பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எந்த ஆட்சியை தலைமை தாங்குகிறாரோ அந்த ஆட்சி பலமான ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அது வந்து மைனாரிட்டி அரசாக இருக்க முடியாது. ஏன்னா பலம் சார்ந்த அவர் அவரோட உள்ள பலமும் அவரோட செயல் பலமும் நிச்சயமாக ஒரு பலமான ஆட்சி தான் நடைபெறுகிறது.
திண்டுக்கல் ஆர் எம் காலனியை சேர்ந்தவர் கணேஷ்குமார் தனது வீட்டிற்கு பட்டா கேட்டு மேற்கு தாலுகா அலுவலக சர்வேயர் பாக்கியராஜை அணுகினார். அவர் புரோக்கர் சதீஷ் மூலம் முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார். இறுதியாக பதினைந்தாயிரம் ரூபாய் பேரம் பேசி முடிவு செய்தனர். லஞ்சம் கொடுக்க விரும்பாத கணேஷ்குமார் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜிடம் புகார் கூறினார். போலீசார் கொடுத்து அனுப்பிய ரசாயனம் தடவிய பதினைந்தாயிரம் ரூபாயை பாக்கியராஜிடம் கணேஷ்குமார் கொடுத்தபோது மறைந்திருந்த போலீசார் பாக்கியராஜ் மற்றும் புரோக்கர் சதீஷை கைது செய்தனர். மதுரை ஊர்மச்சிக்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் எம் எல் ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய வகுப்பறை கட்டிடத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார்.
தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே, இந்த ஆட்சியில ஒரு வருஷம் கூடுதலாக வைக்கணும் அப்படின்னு ஒரு குறியீடு நிர்ணயிச்சதே யாரு? திமுக ஆட்சியில தான். மதுவை கூடுதலாக விற்பனை பண்ணணும்னு சொன்னது திமுக ஆட்சியில தான். அப்ப அவங்க போய் சொல்றாங்கன்னா இன்னைக்கு மதுவில் வந்து இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி சரக்கு சரியில்லை, சரக்கே சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் அவரே வாயினால சொல்றாரு. குவாலிட்டி அவர் கொடுக்கலையே, கொடுக்க வாங்குறது யாரு? இதே தணிக்கைத்துறையே சொல்லுது, வெளிப்படைத்தன்மை இல்லை, மது கொள்முதல்ல வெளிப்படைத்தன்மை இல்லை, அதுல ஏகப்பட்ட வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த தணிக்கைத்துறையே எனக்கு ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மது விற்பனை எவ்வளவு வாங்கப்பட்டது என்பதை இது மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. மதுவின் விலையை உயர்த்திய திமுக அரசு அதற்கு உண்டான வரியை முறையாக செலுத்தவில்லை என தணிக்கைத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதுலையும் ஊழல் செய்ய இந்த ஊழல் இந்திய கூட்டணி உள்ள ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு கெஜ்ரிவால் உள்ள இருக்கார்ல, அதே மாதிரி தமிழகத்தில் அடுத்த திமுக ஆட்சியினுடைய இதுக்காக இந்த ஊழலுக்காக நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். இந்த ஆட்சி நிச்சயமாக எப்படி கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதான் தமிழகத்தில் ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். கடந்த ஒன்பது மாதங்களாக அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையில் அமலாக்கத்துறை அமைச்சிருக்காங்க. அதில் பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் காலகட்டத்தில் சட்டவிரோதமாக இருபத்தி இருபத்தி மூணு புள்ளி ஆறு நாலு லட்சம் யூனிட் மணல் இன்னைக்கு வந்து கொள்ளை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதன் மதிப்பு நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தணிக்கை இது இதையும் அமலாக்கத்துறை தான் அமைச்சிருக்கு. பொதுவாக திமுக வந்து ஊழல் செய்வதில் கெட்டிக்காரன், விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணக்கூடிய, ஐ பஞ்சபூதங்களையும் ஊழல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. மோடிஜி ஏன் மணிப்பூருக்கு போகல சொன்னாரா சொல்லலையா? அதுக்கு பேசியிருக்காருல்ல, அதை கேட்குறீங்களா? நான் கேட்குறேன், நான் அதே நான் கேட்குறேன். ராகுல் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி வந்து மோடியை வந்து மணிப்பூருக்கு ஏன் போகலேன்னு கேட்குற அதே ராகுல் வந்து ஸ்டாலினை ஏன் கள்ளக்குறிச்சி போகலேன்னு கேட்கலையே, கேட்டாரா? கேட்டாரான்னு கேளுங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்க, அதை கேட்க மாட்டேறீங்க, எதுவும் களத்துக்கு வர மாட்டேங்க. நான் என்ன சொன்னேன், சீனியர்கள் மறைந்த தலைவர்களை பற்றி தவறாக பேசுவது, இழிவாக பேசுவதை இனியாவது அங்கே போய் படிச்சுட்டு வந்து மாற்றிக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அமித்ஷா, மோடிஜி, நட்டஜி இவங்கெல்லாம் அவருக்கு ஆலோசனை சொல்லி இந்த மாதிரி மறைந்த தலைவர்களை தமிழகத்தில் பேசக்கூடாதுப்பா, நீ தலைவராக இருக்க, நீ ஒரு போலீஸ் அதிகாரின்னா நீ பேசலாம், நீ தமிழகத்துடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி அதையும் கற்றுட்டு வர சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் டைகர் ஹில் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேந்தர், வயது ஐம்பத்தி இரண்டு. கட்டுமான தொழிலாளியான இவர் ட்ரம்லா எஸ்டேட் பகுதியிலிருந்து ஸ்கூட்டியில் சென்றார். குன்னூரில் இருந்து பிலிக்கம்பை நோக்கி சென்ற பஸ் பெட்ஃபோர்டு பகுதியில் நிறுத்தி சில பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது. அப்போது ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்த சுரேந்தர் திடீரென நிலை தடுமாறி விழுந்தார். இதில் அவர் அணிந்திருந்த ஹெல்மெட் தனியாக கழன்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அரசு பஸ்ஸின் பின்சக்கரத்தில் தலை சிக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இந்த காட்சி அங்கிருந்த கடையின் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. அப்பர் குன்னூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகா கவரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கராசு. ஐந்து ஏக்கர் பூர்வீக நிலத்தை இவரும் இவரது அண்ணன் கணேசனும் பிரித்து விவசாயம் செய்து வருகின்றனர். கணேசனுக்கு பிரிக்கப்பட்ட பங்கில் விவசாய கிணறு உள்ளது. தங்கராசுக்கு பிரிக்கப்பட்ட நிலத்தில் போர்வெல் கிணறு உள்ளது. போர்வெல்லுக்கும் கிணறுக்கும் சேர்த்து இலவச விவசாய மின் இணைப்பு மட்டும் உள்ளது. ஒரு இலவச மின் இணைப்பு பெற்று இரண்டு இடங்களிலிருந்து தண்ணீர் எடுப்பதாக மின் வாரியத்துக்கு சகோதரர்கள் மீது புகார் சென்றது. மின்வாரிய அதிகாரிகள் விசாரணை செய்து தங்கராசுக்கு அபராதம் விதித்தனர். தங்கராசு தனியாக பயன்படுத்தி வந்த மின் இணைப்பை வணிக பயன்பாட்டுக்கு மாற்றினர். இந்நிலையில் கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தங்கராசு தொலைபேசிக்கு ஏடி பேசுகிறேன் என கூறி ஒருவர் பேசினார். அதில் உங்கள் மீது சுமதி என்பவர் புகார் கொடுத்துள்ளார். நீங்கள் தொட்டியம் உதவி செயற்பொறியாளர் ஆபீஸ் வந்து என்னை பாருங்கள் என கூறினார். இதையடுத்து கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மின்வாரிய அலுவலகம் சென்று ஏடி திருமாறன் என்பவரை தங்கராசு சந்தித்தார். அப்போது ஏடி திருமாறன், உங்களது மின் கணக்கீடு பட்டியல் மாற்றப்பட்டுள்ளது, அதற்காக நீங்கள் என்னை கவனிக்கவில்லை, இப்போது சுமதி என்பவர் உங்கள் மீது புகார் கொடுத்துள்ளார். அந்த புகார் மீது உங்களுக்கு சாதகமாக நான் ரிப்போர்ட் எழுத இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத தங்கராசு லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். இதையடுத்து போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய இரண்டாயிரம் ரூபாயை ஏடி திருமாறனிடம் தங்கராசு கொடுத்தபோது மறைந்திருந்த டிஎஸ்பி மணிகண்டன், இன்ஸ்பெக்டர்கள் சக்திவேல், பாலமுருகன், பிரசன்ன வெங்கடேஷ் அடங்கிய குழுவினர் ஏடி திருமாறனை கையும் களவுமாக கைது செய்தனர். திண்டுக்கல் ஓடைப்பட்டி, ரங்கநாதபுரம், கரட்டுமேடு உள்ளிட்ட பகுதிகளில் காதல் ஜோடிகள் தனிமையில் சந்தித்து மணிக்கணக்கில் கடலை போடுவது வழக்கம். நீண்ட நாட்களாக இவர்களை கவனித்த கொள்ளை கும்பல் காதல் ஜோடிகளிடம் கத்தியை காட்டி மிரட்டி தாக்கி வழிபறி செய்து வந்தனர். பாதிக்கப்பட்ட பெண்கள் தாலுகா மற்றும் தாடிக்கொம்பு போலீசாரிடம் புகார் அளித்தனர். கொள்ளையர்களை கைது செய்ய inspector Chandramohan, S I Arun Narayanan தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. போலீசார் சம்பவம் நடந்த இடங்களில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். இபி காலனியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் போலீசாருக்கு குற்றவாளிகளை அடையாளம் காட்டினார். இவ்வழக்கில் பொன்னாகரம் பிரேம்குமார், ரங்கநாதபுரம் செந்தூர் பாண்டி, மாலப்பட்டி சிவசக்தி மற்றும் ரவுண்டு ரோடு ஷேக் பரீத் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து வீட்டில் உருக்கிய நிலையிலிருந்த பதினைந்தரை பவுன் நகையை பறிமுதல் செய்தனர். வழிப்பறி கொள்ளையர்கள் கைதானதை அடுத்து காதல் ஜோடிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். கோவையைச் சேர்ந்தவர் தங்க வியாபாரி சுபாஷ். இவர் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி பெங்களூர் சென்று தங்க கட்டிகளை விற்பனை செய்தார். பின்னர் குர்லா விரைவு ரயிலில் பெங்களூரில் இருந்து கோவைக்கு வந்து கொண்டிருந்தார். ரயில் திருப்பூரில் இருந்து புறப்படும் போது சுபாஷிடம் தகராறு செய்த நான்கு இளைஞர்கள் அவரின் கவனத்தை திசை திருப்பி அவரது பையை திருடி சென்றனர். பையில் ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்து கிராம் தங்கக்கட்டி மற்றும் பத்து லட்சம் ரூபாய் இருந்தது. சுபாஷ் திருப்பூர் ரயில்வே போலீசில் புகார் கூறினார். தப்பி ஓடியவர்களை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைத்து தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு என முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். குற்றவாளிகள் பயன்படுத்திய செல்போன் சிக்னல் உள்ளிட்டவையும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதையடுத்து சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் சுற்றித் திரிந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்வன்பாணி சாவன், விஜய் குண்டலாக், அமர் பாரத், அங்கித் சுபாஷ், சைத்தன்யா விஜய் மற்றும் கௌரவ் மாருதி ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்து கிராம் தங்கம் மற்றும் எட்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உட்பட ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புதிய செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பல்லடம் கடைவீதி மாகாளியம்மன் கோயில் திருப்பணி மேற்கொள்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் பொங்காளியம்மன் கோயில் வளாகத்தில் அறநிலைய செயல் அலுவலர் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. அறங்காவலர் குழு மாவட்ட தலைவர் கீர்த்தி சுப்பிரமணியம் பேசுகையில், மாவட்டம் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட கோயில்களில் கடந்த ஒன்றரை ஆண்டில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. கல்யாணம், காதுகுத்து என எத்தனையோ விசேஷங்களுக்காக பொதுமக்கள் கோயிலுக்கு வருகின்றனர். பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது. நீ பெரியவன், நான் பெரியவன் என கோயில் விஷயத்தில் பாரபட்சம் வேண்டாம். ஊர் கூடி தேர் இழுத்தால்தான் தேர் நிலைக்கு வரும். நான் என்று கூறாமல் நாம் என்ற எண்ணத்துடன் இணைந்து செயல்படுவோம் என்றார். முன்னதாக கோயில் திருப்பணி தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். திருப்பணி குழு அமைத்த பின் பாலாலயம் செய்வதற்கான பணிகளை தொடரலாம் என தீர்மானிக்கப்பட்டது.
லோக்சபாவில் மார்க்சிஸ்ட் மதுரை எம்பி வெங்கடேசன் செங்கோல் குறித்து பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜ பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் பேசினார்.
மன்னர்களது அந்த புறத்தில் ஆயிரக்கணக்கில் அடிமை பெண்கள் இருந்தார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? எதை வைத்து சொல்றீங்க? தமிழ் மன்னர் ராஜராஜ சோழனுடைய அந்த புறத்துல எத்தனை பெண்களை வச்சிருந்தாரு? ராஜேந்திர சோழன் எத்தனை பெண்களை அடிமைகளாக வச்சிருந்தாரு? மதுரை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் எத்தனை பெண்களை செங்கோல் வைத்து ஆட்சி செய்தவர் தான் எத்தனை பெண்களை அடிமைகளாக வச்சிருந்தாரு? இதெல்லாம் இப்படி இது இதெல்லாம் வரலாற்று ஆவணமா? இதெல்லாம் வரலாற்றுல குறிப்பு இருக்கா? ஆதாரம் இருக்கா? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில விசசாராயம் அரு அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்களுடைய தாலி அருந்து கிடக்க, அந்த பெண்களுக்கு நீங்கள் சொல்கிற நீதி என்ன? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால உள்ள பெண்களுக்கு நீதி கேட்பீங்க, ரெண்டு நாட்களுக்கு முன்னால நம்ம கண்ணு முன்னால் நடந்த அவலத்துக்கு நீதி கேட்க மாட்டீங்களா மிஸ்டர் வெங்கடேசன்? இது இதெல்லாம் எந்த எந்த பெண்களுக்கான ஒரு அநீதி இங்க இழைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? சாதாரண ஏழை எளிய பெண்கள். நீங்க பழைய கால வரலாறுக்கு போறீங்க. இந்த மன்னர்கள் தான் இந்த தமிழனுக்கு பெருமை சேர்த்தவர்கள். கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான்னு போற்றோம். இமயவரம்பில மீன்கொடி ஏற்றினான்னு போற்றோம். இங்க இருந்து இந்தோனேஷியா வரைக்கும் படைகளை அனுப்பி பெரிய எக்ஸ்பான் எக்ஸ்பான்சனிஸ்டா இருந்தா ராஜராஜ சோழன்னு கேட்கிறோம், வரலாறு படிக்கிறோம். அதெல்லாம் வாசிக்கும் போது நமது நெஞ்சு விரிவடைகிறது. நமது ஒவ்வொரு ரோம கால்களும் அப்படியே புல்லரித்து எழுகின்ற ஒரு வரலாறு தமிழ் மன்னர்களுடைய வரலாறு. நீங்க கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறீங்க. இதே மண்ணில் தாங்க, பாண்டிய மண்ணில் கண்ணகிக்கு தவறான அநீதியை இழைத்து விட்டான் பாண்டிய மன்னன் என்பதை இளங்கோவடிகள் எப்படிங்க விவரிக்கிறாரு? அவன் செங்கோல் தவறியது அப்படின்னு தான் சொல்றாரு இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் வாசிச்சு பாருங்க மிஸ்டர் வெங்கடேசன். தவறான ஒரு நியாயத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் கோவலன் தூக்கிலிடப்பட்டான். அதை மறுநாள் கண்ணகி வந்து நிரூபிக்கிறார். ஒரு பெண்ணுக்கு இழைத்த அநீதிக்காக செங்கோல் வளைந்து விட்டது, முறிந்து விட்டது என்று பாடப்பட்டதான் தமிழ் இலக்கியம். அப்படி வாழ்ந்த மன்னன் தான் பாண்டிய நெடுஞ்செழியன். அந்த புறத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சி விளையாடல. அந்த புறத்துல வைத்துக் கொண்டு இன்னைக்கு கொஞ்சி விளையாடுறவங்க எல்லாம் எந்த இயக்கத்தை சார்ந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது எதை மதுரையில பொற்கை பாண்டியன் இருந்தாரு. பொற்கை பாண்டியன் வரலாறு உங்களுக்கு தெரியாதா வெங்கடேசன்? ஒரு பெண்ணை யாரும் தவறாக நினைத்து விடக் கூடாது என்பதற்காக தன் கையை இழந்தவன் பொற்கை பாண்டியன். அவனு செங்கோல் வச்சு ஆட்சி பண்ண வந்தான். ஒரு பசுவின் கன்றை தனது மகன் ஏற்றி கொண்டு விட்டான் என்பதற்காக தனது மகனையே தேர்கால ஏற்றி சாகடித்தவன் ஒரு மனுநீதி சோழன். அதுவனும் செங்கோல் வைத்து ஆட்சி பண்ண வந்தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? என்னமோ புதுசா எங்கள்கிட்ட வந்து கதை சொல்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப கூட மேயர்களுக்கு, மாநகராட்சி மேயர்களுக்கு செங்கோல் கொடுக்குறீங்க. அப்ப எல்லா மாநகராட்சி மேயர்களுக்கும் என்ன அந்த புறம் இருக்கா? பிஜேபி மேல உள்ள வெறுப்பு, இந்துக்கள் மேல உள்ள வெறுப்பு, ஆர் எஸ் எஸ் மேல உள்ள வெறுப்பு, இந்துத்துவ சித்தாந்தத்தின் மீது உள்ள வெறுப்பு, இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு செங்கோல் மேல வெறுப்பாக மாறி இருக்கு. செங்கோல் என்பது தமிழர்களின் அறத்தின் அடையாளம், அறத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சி முறையின் அடையாளம். அதை ஐயா மோடி அவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கிறாருன்னா ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்படணும். அதை விட்டுட்டு நீங்க அந்த புறத்துல அந்த புறத்துல செக்ஸ் ஸ்லேவா வச்சிருந்தாங்க மன்னர்கள். அது எந்த மன்னர்கள் உங்களுக்கு தெரியும்.
செக்ஸ் அடிமைகள், பாலியல் அடிமைகளாக இந்திய வரலாற்றில் ஆயிரக்கணக்கான பெண்களை அந்த புறத்திலும் வெளியிடங்களிலும் வைத்துக் கொண்டிருந்த மன்னர்கள் யாருன்னு வெளிப்படையா பொது வெளியில சொல்லுங்க பார்க்கலாம். தைரியம் இருந்தா, உங்களுக்கு துணிச்சல் இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். அந்த பாலியல் அடிமைகளை வைத்துக் கொண்டிருந்தது யார் சொல்லுங்க.